சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பில் இனி முப்பத்து மூன்று சதவீதத்துக்கும் குறைவான மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி இல்லை. பெற்றோரிடம் ஒப்புதல் கடிதம் பெறும் பணிகள் தொடக்கம். சிபிஎஸ்இ பள்ளிகளில் இனி ஆல் பாஸ் கிடையாது என கையெழுத்து கேட்டால் கேள்வி கேளுங்கள். பெற்றோர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள்.
பிள்ளைகளோட எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது தேசிய எதிர்ப்பு குரல்னாச்சும் தெரிவிங்க. நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? என் பிள்ளை அஞ்சாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னாகும், எதிர்காலம் என்னாகும், தயவுசெய்து கேள்வி கேளுங்கள்.
அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தர் தேடுதல் குழு அமைப்பு. புதிய சட்டத்தின்படி தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. மாநிலம் முழுவதும் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் முதலமைச்சர் ஆலோசனை. தெருநாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்துகிறார். சென்னையில் இன்று கூடுகிறது அதிமுக செயற்குழு கூட்டம். பாஜக கூட்டணிக்கு பின்னர் முதன்முறையாக நடைபெறும் கூட்டம் என்பதால் எதிர்பார்ப்பு. சோளிங்கர் தொகுதிக்கான வேட்பாளரை அறிவித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். பாஜக கூட்டணியில் உள்ள நிலையில் தன்னிச்சையாக முடிவு. புதுச்சேரியில் புனரமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் திறப்பு. நான்கு ஏக்கர் பரப்பளவிலான பேருந்து நிலையம் இன்று முதல் செயல்படும். கோடை விடுமுறையால் திருப்பதி கோயிலில் அலைமோதும் கூட்டம். வைகுண்டம் காத்திருப்பு மண்டபத்திற்கு வெளியே சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு காத்திருக்கும் பக்தர்கள். டெல்லியில் மழையால் மரம் சாய்ந்ததில் நான்கு பேர் உயிரிழப்பு. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதி. வணிகர் தினத்தை ஒட்டி மே ஐந்தில் கோயம்பேடு வணிக வளாகத்தில் உள்ள கடைகளுக்கு விடுமுறை. தேவையான காய்கறிகளை பொதுமக்கள் முன்கூட்டியே வாங்கி வாங்கி வைத்துக் கொள்ள வியாபாரிகள் சங்கம் அறிவுறுத்தல். கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் உணவு தேடி கோயில் வளாகத்திற்குள் தொடர்ந்து அட்டகாசம் செய்யும் யானையால் பதற்றம். மீண்டும் காட்டுக்குள் விரட்ட கும்கி யானை வரவழைப்பு. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து உயர்வு. வினாடிக்கு நான்காயிரம் கனஅடி நீர் வருவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதி படுகொலை. பத்து சவர நகைக்காக கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் எட்டு தனிப்படைகள் அமைத்து விசாரணை.
ஐஐடி உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கான ஜேஇஇ பிரதான தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றுடன் அவகாசம் நிறைவு. வரும் பதினெட்டாம் தேதி தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு. சிவகாசியில் வீட்டின் ஏசியிலிருந்து ஆறு அடி நீள பாம்பு. ஏசியில் தஞ்சமடைந்த சாரை பாம்பை லாவகமாக மீட்ட தீயணைப்பு துறையினர். இந்தியாவை விட்டு வெளியேற்றுவதற்கு எதிராக பாகிஸ்தானியர்கள் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். உத்தராகண்டில் உள்ள கேதார்நாத் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு இன்று முதல் அனுமதி. ஹெலிகாப்டரிலிருந்து மலர் தூவி பக்தர்களுக்கு வரவேற்பு. ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய், பெட்ரோகெமிக்கல் பொருட்களை வாங்கக்கூடாது, மீறினால் அமெரிக்காவுடன் வர்த்தகம் நடத்த முடியாது என அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. ஐபிஎல் பிளே ஆஃப் ரேஸில் நீடிக்குமா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்? பலம் வாய்ந்த குஜராத் அணியுடன் இன்று பல பரீட்சை. சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பில் இனி முப்பத்து மூன்று சதவீதத்துக்கும் குறைவான மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி இல்லை. பெற்றோரிடம் ஒப்புதல் கடிதம் பெறும் பணிகள் தொடக்கம். சிபிஎஸ்இ பள்ளிகளில் இனி ஆல் பாஸ் கிடையாது என கையெழுத்து கேட்டால் கேள்வி கேளுங்கள். பெற்றோர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள்.
பிள்ளைகளோட எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது தேசிய எதிர்ப்பு குரல்னாச்சும் தெரிவிங்க. நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? என் பிள்ளை அஞ்சாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னாகும், எதிர்காலம் என்னாகும், தயவுசெய்து கேள்வி கேளுங்கள்.
அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தர் தேடுதல் குழு அமைப்பு. புதிய சட்டத்தின்படி தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. மாநிலம் முழுவதும் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் முதலமைச்சர் ஆலோசனை. தெருநாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்துகிறார். சென்னையில் இன்று கூடுகிறது அதிமுக செயற்குழு கூட்டம். பாஜக கூட்டணிக்கு பின்னர் முதன்முறையாக நடைபெறும் கூட்டம் என்பதால் எதிர்பார்ப்பு. சோளிங்கர் தொகுதிக்கான வேட்பாளரை அறிவித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். பாஜக கூட்டணியில் உள்ள நிலையில் தன்னிச்சையாக முடிவு. புதுச்சேரியில் புனரமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் திறப்பு. நான்கு ஏக்கர் பரப்பளவிலான பேருந்து நிலையம் இன்று முதல் செயல்படும்.
கோடை விடுமுறையால் திருப்பதி கோயிலில் அலைமோதும் கூட்டம். வைகுண்டம் காத்திருப்பு மண்டபத்திற்கு வெளியே சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு காத்திருக்கும் பக்தர்கள். டெல்லியில் மழையால் மரம் சாய்ந்ததில் நான்கு பேர் உயிரிழப்பு. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதி. வணிகர் தினத்தை ஒட்டி மே ஐந்தில் கோயம்பேடு வணிக வளாகத்தில் உள்ள கடைகளுக்கு விடுமுறை. தேவையான காய்கறிகளை பொதுமக்கள் முன்கூட்டியே வாங்கி வாங்கி வைத்துக் கொள்ள வியாபாரிகள் சங்கம் அறிவுறுத்தல். கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் உணவு தேடி கோயில் வளாகத்திற்குள் தொடர்ந்து அட்டகாசம் செய்யும் யானையால் பதற்றம். மீண்டும் காட்டுக்குள் விரட்ட கும்கி யானை வரவழைப்பு. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து உயர்வு. வினாடிக்கு நான்காயிரம் கனஅடி நீர் வருவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதி படுகொலை. பத்து சவர நகைக்காக கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் எட்டு தனிப்படைகள் அமைத்து விசாரணை. ஐஐடி உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கான ஜேஇஇ பிரதான தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றுடன் அவகாசம் நிறைவு. வரும் பதினெட்டாம் தேதி தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு. சிவகாசியில் வீட்டின் ஏசியிலிருந்து ஆறு அடி நீள பாம்பு. ஏசியில் தஞ்சமடைந்த சாரை பாம்பை லாவகமாக மீட்ட தீயணைப்பு துறையினர். இந்தியாவை விட்டு வெளியேற்றுவதற்கு எதிராக பாகிஸ்தானியர்கள் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். உத்தராகண்டில் உள்ள கேதார்நாத் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு இன்று முதல் அனுமதி. ஹெலிகாப்டரிலிருந்து மலர் தூவி பக்தர்களுக்கு வரவேற்பு. ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய், பெட்ரோகெமிக்கல் பொருட்களை வாங்கக்கூடாது. மீறினால் அமெரிக்காவுடன் வர்த்தகம் நடத்த முடியாது என அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. ஐபிஎல் பிளே ஆஃப் ரேஸில் நீடிக்குமா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்? பலம் வாய்ந்த குஜராத் அணியுடன் இன்று பல பரீட்சை.